ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் பெரிய கடமை பேரண்ட்ஸ்க்கு.
ம்.
முடிஞ்சதுன்னா எங்களோட பாரம்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, கடமை முடிஞ்சதுன்னு நிம்மதியா இருப்பாங்க. இப்ப பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. உன்னை பார்த்தாலே பிடிக்கலன்றவங்க என்ன பண்றாங்க, போட்டு தள்ளிடுறாங்க. இது சொல்றது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு.
ம்.
ஆஸ் அ டிடெக்டிவா இது நான் சொல்ற கஷ்டமா இருக்கு. பட் பாக்குறேன்ல, அப்ப சொல்றேன், ஒரு செருப்பு பிஞ்சு போதுப்பா, நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு தெரிஞ்சுன்னா தச்சி போடுவோம்.
ம்.
இப்ப என்ன பண்ணுவோம், செருப்பு பிஞ்சிருச்சா தூக்கி போட்டுரு, ஒன்று வாங்கிக்கலாம், போற வழியில அப்படி ஒண்ணு வாங்கிக்கலாம். ஸ்லிப்பர்ஸும் மனிதர்களும் இன்னைக்கு உறவுகளும் அப்படிதான் இருக்காங்க.
வயசாகி கிட்டத்தட்ட ஒரு 55 வயசு, 60 வயசு வாழ்க்கைலாம் முடியிற காலத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு என்னன்னா, இவ்வளோ வருஷம் சகிச்சுக்கிட்டோம், இனி ஏன் சகிச்சுக்கணும், இனி நிம்மதியா வாழலாம் அப்படிங்கிற எண்ணம்.
ம்.
ஃபர்ஸ்ட்லாம் ஒருத்தனுக்கு ஒருத்தின்றோம், அதுக்கப்புறம் வந்து ஒருத்தனுக்கு ரெண்டு பேருன்ற கான்செப்ட் போய் இப்ப ஒருத்தருக்கு பல பேருங்கிற கான்செப்ட் வந்துருச்சு. நம்ம அந்த சொசைட்டில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
என்ன மாதிரி பிரச்சனைகள் இப்ப இருக்க காலகட்டத்துல? சிலர் வந்துட்டு பிரச்சனை தானா தேடி வரும், அதுவா நடக்கிறதுன்றது வேற. ஆனா இப்ப இருக்க ஜெனரேஷன்லாம் இவங்களா தேடி போறாங்க பிரச்சனையன்ற மாதிரி சொல்றாங்க.
ஐயோ,
பயங்கரமான குழப்பங்களை இவங்களே சுத்தி சுத்தி பண்ணிக்கிறாங்கலாம் சொல்றாங்க. என்ன மாதிரி பிரச்சனைகளுக்காக உங்ககிட்ட அதிகமா வராங்க?
அதை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா திட்டுவாங்க நிறைய பேரு. இருந்தாலும் இதை வந்து ஒரு அவேர்னஸ் தான் எடுத்துக்கிட்டோம். நான் எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம். இந்த அது என்ன சொல்றாங்க, லிவ்இன்
Live in relation.
ஒரு கேவலமான ஒரு செயல். அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதே இல்லை, முடியல. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதே இல்லை, முடியல. அவ்வளோ கேசஸ் இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு, ஸ்டேஷன்ல இருக்கு, கோர்ட்ல இருக்கு, எங்க கிட்ட இருக்கு, எல்லாம் இருக்கு. நீ லிவ்இன்ல இருக்கேன்னு சொல்ற, நீ என்ன உனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் அங்க? எமோஷ்னலா நான் கனெக்ட் ஆக மாட்டேன், எனக்கு கமிட்மெண்ட்டே தேவையில்லை, எனக்கு வந்து எந்த ஒரு அங்கீகாரமும் தேவையில்லை, நான் இருக்கிற வரைக்கும் இவனோட இருப்பேன், நான் இருக்கிற வரைக்கும் இவ கூட இருப்பேன், எனக்கு பிடிக்கலையா நான் இன்னொருத்தரோட போட போய் இருப்பேன். இதுக்கு பேர் வந்து டீசெண்டா லிவ்இன். நான் லிவ்இன்ல இருந்தேன். என்கிட்ட எவ்வளோ கேஸ் தெரியுமா வருது ஒரு நாளைக்கு? மேடம் நான் வந்து லிவ்இன்ல இருந்தேன், நான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன், இப்போ அவர் எங்கே இருக்காருன்னே எனக்கு தெரியல, அந்த பொண்ணு எங்கே இருக்கான்னே எனக்கு தெரியல, எனக்கு வந்து தேடி கொடுங்க. அப்போ நான் கேட்பேன், சரிங்க உங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்க ஆஃபீஸ் அட்ரஸோ அவங்க வீட்டு அட்ரஸோ ஏதாவது கொடுங்க. எனக்கு தெரியாது, அவள் ஃபோன் நம்பர் மட்டும்தான் தெரியும், அவள் என் கூட இருந்தது தான் தெரியும், அவன் என் கூட இருந்த வரைக்கும் தான் தெரியும். அப்போ என்ன மாதிரியான உறவுப்பா இது? எங்கே போயிட்டு இருக்கு நாடு?
ஒருத்த பத்தி ஒண்ணுமே ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, ஃபோன் இருக்கிற முன்னாடி, ஃபோன்லாம் வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் ஒரு பையனை பாக்குறதோ ஒரு பொண்ணை பாக்குறதோ கல்யாணத்துல பார்ப்போம், நிச்சயதார்த்தத்துல பார்ப்போம் அப்படி இருந்துச்சு. அடுத்தது ஃபோன் வந்துச்சு, ஃபோன்ல பேசிக்கிட்டாங்க. அடுத்தது வந்து ஃபோனு பிளஸ் நேர்ல பாக்குறது ரெண்டும் நடந்துச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு, அதுக்கு அடுத்த கட்டம் வந்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்ப என்ன ஆயிடுச்சு, ஒருத்தர் உன்னை விட்டுட்டு போயிடுறாங்க, நீங்க என்ன பண்றீங்க, பிரெக்னென்ட் ஆயிடுறீங்க.
ம்.
பிரெக்னென்ட் ஆயிடுறீங்க. அவங்க என்ன பண்றாங்க, விட்டுட்டு போயிடுறாங்க. நம்ம லிவின்ல தானே இருந்தோம், நமக்குள்ள எந்த எமோஷனல் கனெக்ஷனும் இல்லைல்ல. நீ பிரெக்னென்ட் ஆனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு போயிடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நின்னுகிட்டு கூப்பாடு போடுறாங்க. அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷன் மட்டும்தான் எத்தனை கேஸ் தான் இந்த மாதிரி பதிவு பண்ணும் நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க லிவ்இன்ல இருந்ததுக்கு போலீஸோ பேரண்ட்ஸோ பொறுப்பாவாங்களா? இல்ல அவங்க ரெண்டு பேரையோ இல்ல சொசைட்டியோ கேட்டுட்டு நீங்க இருந்தீங்களா? ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் மட்டும் எங்களெல்லாம் தேடி வரீங்க, நாங்க எப்படி அதுக்கு பதில் கொடுக்கறது, என்ன பண்றது? நான் கேட்பேன், சில பேர் சில பெண்களை கேட்கும் போது ரொம்ப கொடுமையா இருக்கும் அவங்க சொல்ற ஆன்சர். என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சரிம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ஏம்மா லிவின்ல இருக்க, ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு அஃபர்ல இருக்க, நீ ஏம்மா செக்ஷுவலா அலோ பண்ணனா? மேடம் என்கிட்ட ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க மேடம், இதை பண்ணலைன்னா விட்டுட்டு போயிடுவாங்களோன்ற பயத்துல பண்ண மேடம் சொல்லுவாங்க. போட்டோம், நீ பண்ணலைன்னா போட்டோம், நீ பண்ணாலும் போயிட்டான்ல,
கரெக்ட்.
போயிட்டான்ல. அப்ப நீ பண்ணாம போயிருந்தா அட்லீஸ்ட் யோசிச்சிருப்பான், நம்ம ட்ரை பண்ணி இந்த பொண்ணு குடுக்கல, அந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு மிஸ் பண்ணிருப்பான், நாளைக்கு யோசிச்சிருப்பான். அட்லீஸ்ட் உன் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். நீ போலீஸ் ஸ்டேஷன் வாசலோ இப்படி டிடெக்டிவ் ஏஜென்சியோ இல்ல இப்படி கோர்ட்டுக்கோ நீ நடக்க வேண்டாம். கரெக்டா இல்லையா? அப்பா அம்மா இருக்காங்க, சரி உங்களுக்கு வேணாங்க, அப்பா அம்மாவே வேண்டாங்க, நீங்க தான் மதிக்கிறதே கிடையாது. உங்களுக்கு சுயமா அறிவு இருக்குல்ல, படிக்கிறீங்களே, எதுக்கு படிக்கிறீங்க? நல்லா படிக்கிறாங்க பாப்பா, பொம்பளை பசங்களும் சரி ஆம்பளை பசங்களும் நல்லா வேலை சேர்ந்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
கரெக்ட்.
என்னோட லைஃபு, என் காசு, என் பணம், நான் ஜாலியாக இருப்பேன். இந்த லிவ்இன்ல இருக்கிற கேசஸ் என்கிட்ட அவ்வளோ கேஸ் வருது. நான் இருந்தேன், அஃபேர்ல இருந்தேன், என்னை விட்டுட்டு போயிட்டான், நான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன், நான் எமோஷ்னலாக ஜென்ட்ஸ் கூட ஆம்பளை பசங்க கூட, ஆம்பளை பசங்களை சும்மா சொல்லக்கூடாது, அவங்களும் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் என் உயிராக நினைச்சேன் மேடம், கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருந்தேன் மேடம், என்னை விட்டுட்டு போயிட்டா மேடம், எங்கே இருக்கானே தெரில மேடம். ஃபோன் கால் பண்ணால் ஃபோன் not reachable இருக்காது, எங்கே வேலை செஞ்சாங்கன்னா தெரியாது முக்கால்வாசி பேர். இல்லை சில பேருக்கு தெரிஞ்சோம்னா அந்த வேலையில போய் பார்த்தா அங்கே இருக்க மாட்டாங்க, வீட்டு அட்ரஸ் சுத்தமாக தெரியாது. நான் என்ன சொல்றேன், லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது உங்களுக்கு எதுவுமே வேண்டாம், யாருமே வேண்டாம், எதுவும் நாங்கள் கனெக்டே ஆக மாட்டோம், கமிட்மெண்ட்டே எங்களுக்கு வேண்டாம். இல்லை எங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுதுன்னா அதுக்கு அப்பா பேரும் தெரியாது அம்மா பேரும் தெரியாம தான் வளர்ப்போம், எங்களுக்கு அங்கீகாரமே வேண்டாம், சொசைட்டியை பத்தி கவலைலாம் கிடையாது அப்படின்னா தாராளமா இருந்துக்கோங்க. இல்லைன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டுட்டு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றதுக்கு பாருங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணியும் சந்தோஷமா வாழ முடியறதில்லை இப்போ இருக்க காலகட்டத்தில். அதனால அது இந்த மாதிரி போய் தான் வாழ்க்கை தான் முக்கியம், தன்னோட சந்தோஷம் தான், வாழ்க்கை கூட இல்லை, தன்னோட சந்தோஷம் தான் முக்கியம்.
இந்த ஏணி பார்த்துருக்கீங்களா? ஏணி, ஏணி மேல ஏறி போவோம், மேல ஏறிடுவோம்.
ஆமா ஆமா. ம்.
அப்புறம் அந்த ஏணியை நம்ம என்ன பண்ணுவோம்?
தேவையில்லைன்னு நினைப்பாங்க.
அப்படி இல்லை, எட்டி உதைப்போம்.
ம்.
பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்க பெண்களும் ஆண்களும் பேரண்ட்ஸை வந்து பேரண்ட்ஸையோ கூட பிறந்தவங்களையோ வேலை கொடுத்தவங்களையோ படிக்க வச்சவங்களையோ ஏதோ ஒன்று what ever ஏறிடுவாங்க. ஏறின உடனே வேணான்னு சொல்லி தள்ளி விட்டுறாங்க. நீ மேல இருந்து இறங்குறதுக்கு அந்த ஏணி வேணும்லடா, அறிவு கெட்டவனே, உனக்கு அது புரியுமா புரியாதா? ஏணி இல்லைன்னா நீ இறங்க முடியாது. நீ மேல இருந்து குதிச்சின்னா விழுந்து செத்து போயிருவ. அதை எப்படி புரிய வைக்கிறது? உங்களுக்கு புரிய வைக்க முடியல. பட்டுதான் திருந்தணும்.
ஆனா ஆக்சுவல் கணவன் மனைவி, சட்ட ரீதியா கணவன் மனைவியா இருக்கிறவங்களை விட இந்த மாதிரி லிவ்இன்ல இருக்கவங்களுக்கு இடையேயான சந்தேகம் தான் அதிகமா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்களே, அந்த மாதிரி கேசஸ் தான் உங்களுக்கு அதிகமா வருதா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதை மறுக்கவே முடியாத உண்மை அது. அவங்களுக்குள்ளதான் சந்தேகங்கள். இப்ப ஃபர்ஸ்ட்லாம் எங்க கிட்ட கேசஸ் வந்து ஒரு ஹஸ்பண்ட் வருவாங்கப்பா, இல்லாட்டி ஒய்ஃப் வருவாங்க. ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஏதோ சஸ்பிஷியஸா இருக்கும்பாங்க, இல்ல ஒய்ஃப் கிட்ட ஏதோ சஸ்பிஷியஸா இருக்கு. இப்ப யார் வராங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கும், அந்த பொண்ணு யார்கிட்ட பேசுது, யார்கிட்டயோ பேசுது, யார் கூடயோ போகுது, ஏதோ ஒரு சஸ்பிஷியஸா இருக்குன்னு வராங்க. ஒரு பொண்ணு ஒரு பையனோட ரிலேஷன்ஷிப்ல, அதாவது ஹஸ்பண்ட் இல்லாம வேற ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கும். அவங்க அந்த பையன் என்னை விட்டுட்டு இப்ப என்கிட்ட வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாரு, என்கிட்ட பேசுறதை அவாய்ட் பண்றாரு, இக்னோர் பண்றாரு, ஸோ இப்ப வேற ஏதோ அவருக்கு வந்திருக்கும், அது வந்து எப்படி இருக்குன்ட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய சண்டைகள், பிரச்சனைகள், அதுல அடிதடிகள் நிறைய நிறைய வருது, நிறைய கேசஸும் வருது அந்த மாதிரி.
இது எல்லாத்துக்குமே மெயினான பிரச்சனையா எதை பாக்குறீங்க? இன்னைக்கு இருக்க சூழல்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் அதிகமா இருக்கே. எல்லாருக்குமே அந்த ரிலேஷன்ஷிப் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் ப்ராப்ளமே. அதை எப்படி பாக்குறீங்க? எப்படி அவாய்ட் பண்ணலாம்?
எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நான் பார்த்த கேஸ் வரைக்கும்பா எல்லாமே ஈஸியாக கிடைக்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் காரணம்.
ஓகே.
முதல் காரணம் எல்லாமே ஈஸியாக கிடைக்குது. எல்லாமே கஷ்டமா கிடைக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அந்த விஷயம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ம்.
அதுக்குள்ள அந்த கேப் என்ன பண்ணோம், அதுக்குள்ள நிறைய மாற்றங்கள் வரும், சில விஷயத்த அவாய்ட் பண்ற சுச்சுவேஷன்ஸ் வரும், மாறும். இப்ப அப்படி இல்லை, நினைச்சதுமே பண்றதுக்கு, நினைச்சதுமே பார்க்கறதுக்கு, நினைச்சதுமே வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் அதிகங்கிறதுனால டக்கு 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 டக்குன்னு நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருது. அது ஒண்ணு மேஜர் ரீசன் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கிறதுக்கு. அடுத்தது இன்னொன்னு, ஆப்ஷன்ஸ் அதிகம், ஈஸியா கிடைக்கிறது ஒண்ணு, அடுத்த ஆப்ஷன்ஸ் அதிகம், இது இல்லைன்னா இன்னொன்னு. அப்படி ஃபர்ஸ்ட்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்.
ஒரு செருப்பு பிஞ்சு போதுப்பா, நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு தெரிஞ்சுன்னா தச்சி போடுவோம்.
ம்.
இப்ப என்ன பண்ணுவோம், செருப்பு பிஞ்சிருச்சா தூக்கி போட்டுரு, ஒன்று வாங்கிக்கலாம், போற வழியில அப்படி ஒண்ணு வாங்கிக்கலாம். ஸ்லிப்பர்ஸும் மனிதர்களும் இன்னைக்கு உறவுகளும் அப்படிதான் இருக்காங்க. ஒண்ணு இல்லைன்னா அதை சரி பண்ணி போட்டுக்கிற மனப்பக்குவம் யாருக்குமே இல்லை.
யாருக்கு? ம்.
அதை தூக்கி போட்டு அடுத்ததை வாங்குற மனப்பக்குவம் எப்போ நம்ம கிட்ட வந்துச்சோ இனி எல்லாமே அவ்வளவுதான்.
ஃபர்ஸ்ட்லாம் ஒருத்தனுக்கு ஒருத்தின்றோம், அதுக்கப்புறம் வந்து ஒருத்தனுக்கு 2 பேருன்ற கான்செப்ட் போய் இப்ப ஒருத்தருக்கு பல பேருங்கிற கான்செப்ட் வந்துருச்சு. நம்ம அந்த சொசைட்டில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் எங்க போய் முடியும்ன்றது தெரியல. நல்ல வேளை
அது இப்ப தவிர்க்கிறதுக்கான இதுவே சூழலே இல்லை.
வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு கிடையாது. எப்படி ஊழல் நம்ம ஒழிக்க முடியாது, எப்படி மதுவை நம்ம ஒழிக்க முடியாது, எப்படி வந்து சில விஷயங்களை நம்ம நாட்டுல ஒழிக்க முடியாதோ அந்த மாதிரி இந்த விஷயத்த நீங்க என்ன பண்ணாலும் ஒழிக்க முடியாது. அதை மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்றீங்க, அவ்வளவுதான். இது உண்மை, சீரியஸ் நான் சொல்றது.
என்னென்ன சமீபத்துல என்ன கேள்விப்பட்டோம்னா, இப்ப யூஸ்வலா மேரேஜ் லைஃப்ல சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட இயர் வரைக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படியோ சேர்ந்து இருந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மேரேஜ் லைஃப்ல பிரச்சனை வராது, அதை கடந்து போயிடுவாங்க, அது அப்படியே பழகிரும்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா 10 இயர்ஸ் வாழ்ந்தவங்க, 15 இயர்ஸ், ஈவன் 20-25 இயர்ஸ் வாழ்ந்தவங்க எல்லாம் டிவோர்ஸ் வேணும்.
ம்
ஸோ ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒய்ஃபுடைய பேக்ரவுண்ட் பத்தி 25 வருஷம் கழிச்சு ஆராயிறாரு, ஒய்ஃப் வந்துட்டு ஹஸ்பண்டோட பேக்ரவுண்ட் பத்தி இந்த வயசுல ஆராயிறாங்க.
ம்
இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய வருது அவங்க கிட்ட.
அதாவது முந்தி காலத்துல எல்லாம் எப்படின்னா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, பேரண்ட்ஸ்லாம் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? அப்பா பாரம் குறைஞ்சது, நிம்மதியா இருக்கு. ஏன்னா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் பெரிய கடமை பேரண்ட்ஸ்க்கு. முடிஞ்சதுன்னா எங்களோட பாரம்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, கடமை முடிஞ்சது, நிம்மதியா இருப்பாங்க. இப்ப பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன் சொல்லுங்க? அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது, பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பிரச்சனை.
அதுக்கு இவங்க ரெடியா இருக்கணும். அப்புறம் அப்ப வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த அப்புறம் ஒரு 1 இயர் என்ன பிரச்சனை வரும்னா, இந்த சீர் வைக்கணும், அந்த சீர் வைக்கணும், பிரெக்னென்ட் ஆவாங்க, டெலிவரி பார்க்கணும், அப்படிதான் இருக்கும் பேரண்ட்ஸ்க்கு. ஆனா இப்ப அப்படி இல்லை. போன இடத்துல பொண்ணு எப்படி இருக்கு, மருமகன் எப்படி இருக்காரு, எப்படி நடத்துறாங்க, ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா, அவருக்கு ஆல்ரெடி ஏதாவது அஃபயர் இருந்து பொண்ணை கஷ்டம் கொடுப்பாரா, இல்ல பொண்ணு நம்ம கிட்ட ஏதாவது சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்க போயிட்டு, இப்ப பாத்தீங்கல்ல இந்த சோனமோட கல்யாணம் பண்ணி கூட்டு போய் ஹனிமூன்ல போய் கொலை பண்ணி போடுறது, ஒரு அம்மா போயிட்டு ஒரு பையனோட வீட்டு வாசல்ல என் பையனை பொண்ணை கொடுத்துருங்க அப்படின்னு அழுறது, கொலை பண்ணி போட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ்லாம் இப்ப நிறைய நடக்கிறதுனால பயமா இருக்கு. Not a divorce மட்டும் இல்ல, கொலைகள் நடக்குது, இல்லாமலே போயிடுறாங்க,
சட்டப்படி தீர்வு எதிர்பார்க்கிறவங்க கோர்ட்டை அணுகுறாங்க, இல்லைன்னா கொலை இந்த மாதிரி இருக்கு.
அணுகுறாங்க. ஆமா, என்னால முடியல, எனக்கு டிப்ரெஷனா இருக்கு, உன்னை பார்த்தாலே பிடிக்கலன்றவங்க என்ன பண்றாங்க, போட்டு தள்ளிடுறாங்க. இது சொல்றது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆஸ் அ டிடெக்டிவா இது நான் சொல்ற கஷ்டமா இருக்கு. பட் பாக்குறேன்ல, என்ன பண்ண முடியும், அவ்வளோ பாக்குறேன்.
இது வந்துட்டு ஒரு சின்ன வயசுல வருதுன்னா பரவாயில்ல, வயசாகி கிட்டத்தட்ட ஒரு 55 வயசு 60 வயசு வாழ்க்கைலாம் முடியிற காலத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, இதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு என்னன்னா, இவ்வளோ வருஷம் சகிச்சுக்கிட்டோம், இனி ஏன் சகிச்சுக்கணும், இனி நிம்மதியா வாழலாம்.
அப்படிங்கிற எண்ணம். இனி ஏன் நம்ம வாழணும், பசங்க வளர்ந்துட்டு இருப்பாங்க, பசங்க ஹோப் கொடுப்பாங்க, வெளிநாட்டுல வேலை பண்ணுவாங்க, இல்லை இங்கேயே கூட வேலை பண்ணுவாங்க, பசங்க ஹோப் கொடுப்பாங்க, இல்லைன்னா எனக்கு வேண்டாம், நான் இருக்க கொஞ்ச காலத்துல நிம்மதியா வாழ்றேன், ஏன் நான் உனக்காக வாழணும்? ஒரு அம்மா கூட பாருங்க, ஒரு டிவோர்ஸ் கேட்டிருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க, காலம் முழுக்க நான் சமைச்சு போட்டேன் இவருக்கு, சரியா, காலம் முழுக்க சமைச்சு போட்டேன், ஓஞ்சி போயிட்டேன், எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி அவ்வளோ இருக்கு. அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குப்பா. எந்த ரீசன்னே நம்மளால கணிக்கவே முடியறதில்ல இன்ன காலகட்டத்துல. அப்ப வந்து தெரிஞ்சிரும், இதுதான் ரீசன், இதுதான் ரீசன். ஒரு புருஷனை பிடிக்கல இல்ல வேண்டாங்கிறாங்கன்னா இதுதான் ரீசன், ஒரு ஒய்ஃபை பிடிக்கல வேண்டாங்கிறாங்கன்னா இதுதான் ரீசன். இப்ப ரீசன்ஸே கிடையாது, என்ன ரீசன்ஸ்க்காக சொல்றாங்க, ஏன் சொல்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்கவுங்க சுய லாபத்துக்காக என்ன வேணா பண்ணிக்கிறாங்க.
இவ்வளோ நேரம் உங்களுடைய பிஸி ஸ்கெடியூல், உண்மையிலேயே சொல்லணும்னா நைட்டெல்லாம் நீங்க ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம்.
ஆமா.
அதெல்லாம் தாண்டி உங்க தூக்கத்தெல்லாம் கூட கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு எங்களுக்காக இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய தகவல்கள் கொடுத்தீங்க. சொசைட்டிக்கு இன்னைக்கு வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் என்னெல்லாம் யோசிக்கணுன்ற இதுல நீங்க நிறைய தகவல் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
ரொம்ப நன்றி.